Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாழ்க்கை என்னோட கையில இல்லைன்னு பலர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னால முடியாது, அவனால தான் நான் இப்படி ஆகிட்டேன், எனக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு டைமை கழிச்சிட்றாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. அதை எப்படி வடிவமைக்கிறது, எப்படி முன்னேறுறது, இது நீங்க எடுக்கிற முடிவுகளில தான் இருக்கு. மனசாட்சியை எழுப்பும் பகுதி. நம்ம வாழ்க்கை ஒரு வெற்று காகிதம் மாதிரி தான். அதுல என்ன படம் வரும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கலாம், உங்க குடும்பம் சப்போர்ட் பண்ணாம ரத்தம் இருந்திருக்கலாம், சொசைட்டி உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலைய பாயிண்டிங் பண்ணி நான் முடியாதுன்னு சொல்றதா, இல்ல அந்த சூழ்நிலைய மாத்தி நான் பண்ணி காட்டுவேன் என்று சொல்றதா, இதுதான் உங்க ஃபியூச்சரை தீர்மானிக்குது. ஒரு சிறிய கதை. ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு பையன், குடும்பம் பாவம், நல்ல கல்வி இல்ல. எல்லாரும் அவனை பார்த்து நீ பெரிய ஆளா ஆக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவன் ஒவ்வொரு நாளும் பத்து நிமிஷம் கூட இருந்தாலும் புத்தகம் படிச்சான், பிராக்டிஸ் பண்ணான். ஃபெயிலியர்ஸை பயப்படாம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே போனான். சில வருடங்கள்ல அந்த பையன்தான் அந்த கிராமத்துல இருக்கும் பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆயிட்டான். அவன் வாழ்க்கையை மற்றவர்களோட வார்த்தையால மாத்தல, தன் கையால மாற்றினான். இந்த கதை சொல்ல வர்றதோ, சூழ்நிலை நம்ம டெஸ்டினியை முடிவு பண்ணாது, நம்ம முடிவுதான் நம்ம ஃபியூச்சரை ஷேப் பண்ணும். உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது என்பதற்கான மூன்று முக்கிய உண்மைகள். முதல் உண்மை, மைண்ட் செட். பாசிட்டிவ் மைண்ட் set இருந்தா எந்த தடையைச் சந்தித்தாலும் நீ முன்னேற முடியும். ஃபெயிலியர் வந்தாலும் அது லெசனா நினைச்சுக்கோ, ஃபுல் ஸ்டாப்பா இல்ல.
இரண்டாம் உண்மை, டிசிப்ளின். சக்சஸ்க்கு டேலண்ட் மட்டும் போதாது, டிசிப்ளின் தான் அதுக்கு அடிப்படை. நாளைக்கு செய்ய வேண்டியதை இன்று தொடங்கணும். மூன்றாம் உண்மை, ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்க வாழ்க்கை கஷ்டம்னு ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருந்தா முன்னேற முடியாது. என் வாழ்க்கையை நான் தான் உருவாக்கணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணினால்தான் மாற்றம் வரும். நீங்க இன்று எங்க நின்னாலும் மேட்டர் இல்ல. நீங்க எந்த நிலையிலிருந்தாலும் மேட்டர் இல்ல. கொஸ்டின் என்னன்னா, நாளைக்கு உங்க வாழ்க்கையை மாற்ற உங்க கையில உள்ள பவரை யூஸ் பண்ணுவீங்களா இல்லையா? மத்தவங்கள கேட்டு வாழ்க்கையை வீணாக்க போறீங்களா? இல்ல உங்க கனவுக்காக உழைக்க போறீங்களா? காலம் நமக்காக காத்திருக்காது. எப்போதும் positive-ஆ இருங்க, உழைப்பை விடாதீங்க, மற்றவங்களால பாதிக்கப்படாதீங்க. நினைவில் வையுங்கள், உன் வாழ்க்கை உன் கையில. அதை நீதான் சேஞ்ச் பண்ண முடியும், நீதான் உயர்த்த முடியும்.